அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக உயிர்கள் அனைத்தும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. நான் உங்கள் பாசிட்டிவிட்டி ரம்யா. பகவத்கீதையில இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயத்த நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லித்தர வாங்க. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, என் அன்பு பார்த்தனை, வாழ்வின் ரகசியம் அறிவாயாக, அகிலத்தின் உண்மையான ரூபத்தை உணர்வாயாக. கரைபுரளும் கங்கை பிரவாகத்தில் ஒருவன் தன் சிரம் முங்கி எழுவதால் எதையும் பிராப்தம் பெறமாட்டான். ஆனால் தன் பாவங்களை தொலைத்து நல்வழியை வேண்டி முழங்கினால் அவனுக்கு கங்காச்சலம் முக்தியை நல்கும். பார்த்தா சிந்தித்துப்பார் அர்ஜுனா, நீ சங்கடங்களில் உழவப் போகிறாயா, இல்லை சமர்ப்பணத்தால் சமன் செய்ய போகிறாயா? பாருங்களே, எவ்வளவு அற்புதமான வரிகள். ஒருவன் எத்தனை பாவம் வேணா பண்ணுவான். அநியாயங்கள் செய்யறது, பிறரை துன்புறுத்தி அவன் மகிழ்ச்சி அடையிறது, கொலை கொள்ளைன்னு எல்லாமே செஞ்சுட்டு புனித நதியான கங்கையில நீராடிட்டு அப்பாடா என்னுடைய பாவம் தொலைஞ்சிருச்சு, நாம மறுபடியும் என்ன வேணா செய்யலாம், அதான் கங்கா நதி இருக்கே, அதுல போய் முங்கி எழுந்தா பாவம் தீர்ந்து போயிருது அப்படின்னு இருக்கிறவனுக்கு கங்கை நதியானது எந்த ஒரு பயனையும் கொடுக்காதுங்க. ஆனா எவர் ஒருவர் தன்னுடைய குற்றங்களை முழுமையா ஆராய்ஞ்சு உணர்ந்து இறைவனிடம் முழு மனதோடு மன்னிப்பு கேட்டு, இறைவா நீங்களே கதி என முழுமையாக இறைவனிடம் தன்னை ஒப்படைத்து வாழ்கிறானோ அவன்தான் அவன் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண நீர்ல மூழ்கி மன்னிப்பு கேட்டா கூட அவனோட பாவம் தொலைஞ்சு போயிருமாங்க, அவனோட பாவம் தீர்ந்து போகும்னு கிருஷ்ணரே அழகா சொல்லியிருக்கிறாருங்க. ஆமாங்க, நாம இவ்வளவு நாள் என்ன வேணா செஞ்சிருக்கலாங்க. ஆனா இனிமே கூட இறைவா தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து இறைவா நீங்களே கதி அப்படின்னு முழு மனதோட இறைவா நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச எந்த ஒரு தீய செயல்களுக்காகவும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டு, இனி எனக்கு நீங்களே கதி, ஒவ்வொரு நாளும் நீங்க தான் என் கையை பிடிச்சு நல்ல வழியில கூட்டிட்டு போகணும்னு முழுமையா இறைவனிடம் சரணடைஞ்சு பாருங்களே. இறைவன் ஒவ்வொரு நாளும் உங்க கூடவே இருந்து வழி நடத்துவாரு. உங்க பாவங்களை கழிச்சு விட்டுட்டு உங்களை சந்தோஷமா வழி நடத்துவாருங்க. இதுதாங்க இறைவன் அவர் பார்த்துட்டே இருப்பாருங்க, எப்படா என் குழந்தை மாறும், என்னை உணரும், என்கிட்ட வரும்னு. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இறையாற்றலை உணர்ந்து இறைவனே கதின்னு வாழ போறீங்களா, இல்லை வாழ்க்கை போகிற போக்கில் நீங்களும் போயிட்டு வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்களை பார்க்க போறீங்களான்னு. என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you so much.